சாதாரண ஆசீர்வாதத்திற்கு தேவன் உங்களை அழைக்கவில்லை. ஆபிரகாமுடைய பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்களுக்கு உங்களை அழைத்திருக்கிறார். சாதாரண அற்புதம் செய்ய தேவன் உங்களை அழைக்கவில்லை. இயேசு கிறிஸ்து செய்ததை விட பெரிய அற்புதங்கள் செய்ய தேவன் உங்களை அழைத்திருக்கிறார். அதற்காகவே நீங்கள் என்னோடு இணைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அருமையானவர்களே, தேவன் நமக்கு கிருபையாக தந்த அவருடைய ஞானத்தின் ஆழங்கள் 1000 என்கிற சீரீஸில் இன்றைக்கு 53வது செய்தியை நான் பதிவிடுகிறோம். 50க்கும் அதிகமான செய்திகள் யூடியூப் சேனலில் உண்டு, போய் பாருங்கள். இன்றைய தலைப்பு என்ன? ஆன்மீக ஆனந்தம், DIVINE OVER FLOWING JOY. ஹல்லேலூயா சொல்லுங்க, ஓவர்ஃப்ளோயிங் ஜாய். அருமையானவர்களே, இதை அறிந்திருந்தவர்களெல்லாம் ஆனந்த வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறாங்கங்க. பவுலு பாருங்க, இதை அறிஞ்சிருந்தான். எங்க போனாலும் அவனுடைய ஆனந்தத்தை அவனால் அடக்க முடியவே இல்லைங்க. So what did he do? He enjoyed God's best. தேவனுடைய மிக சிறந்ததில் அவன் வாழ்ந்தான். காரணம், எப்பொழுதும் குதூகலமாக இருக்கிற கலையை கற்றுக்கொண்டான். ஆமென். எங்கெல்லாம் அவன் சந்தோஷமா இருந்தான்? அவனை பிடிச்சு கொண்டு அகிரிப்பா அரண்மனையில் வைத்திருக்காங்க. நாளைக்கு காலையில் இவனை விசாரித்து இவனுக்கு என்ன செஞ்சணும், சிலுவை தண்டனை கொடுக்கணும் என்று கொண்டு அங்கே வைத்தாலும் அவனுடைய ஆனந்தத்தை அவனாலே அடக்க முடியவில்லை. <laughs> தூக்கி சிறைச்சாலைக்குள்ளே போடுறாங்க. அங்கேயும் அவன் ஆனந்தத்தை எந்த சூழ்நிலையும் அடக்க முடியவில்லை. அருமையானவர்களே, ஹல்லேலூயா. நான் இதற்கு இந்த செய்திக்கு இன்னொரு தலைப்பு கொடுத்திருக்கிறேன், ஆணித்தரமான ஆனந்தம். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. மனிதர்கள் ஆனந்தம் அடைய வழிகளை சொல்லுகிறார்கள். நம்முடைய தேவனோ நீங்கள் தேடும் ஆனந்தமாக உங்களுக்குள்ளே வாசம் பண்ணும்படியாகவே இந்த கிறிஸ்மஸ் நன்னாளிலே மனித அவதாரம் எடுத்து வந்தார். நான் திரும்ப சொல்கிறேன் பாருங்களேன், எப்படியா வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்குன்னா ஒரு 10 படிகளை சொல்லுவார்கள். ஆனால் ஒரே ஒருவர் தான் சொன்னார், நான் தாப்பா உனக்கு ஆனந்தம் என்று சொல்லி. <laughs> அவருடைய அந்த ஆனந்தத்தை என்னுடைய பிள்ளைகளாகிய நீங்கள் இந்த நாளிலிருந்து அனுபவிக்க போறீங்க. ஆமென். வாசிக்கட்டுமா சில வசனங்களை? யாரிடத்திலிருந்து கற்றுக்கொள்ள போகிறோம் தெரியுமா? டேவிட்டிலிருந்து கற்றுக்கொள்ள போகிறோம். ரொம்ப ஒழுங்கினமானவன் தாவீது, சரிங்களா? அநேக காரியங்களை தேவனுக்கு பிரியமில்லாததை செய்தவன்.
ஆனா அவனுக்கு ஒரு வெளிச்சம் இருந்தது பாருங்களேன். அதை வாசிக்கிறேன். சங்கீதம் 43:4. தாவீதுக்கு தேவனுடைய ஆவியானவர் கொடுத்த வெளிப்பாடை அங்கே Psalm 43:4 அதிலே நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அப்பொழுது நான் தேவனுடைய பீடத்தண்டைக்கும் எனக்கு ஆனந்தமகிழ்ச்சியாயிருக்கிற தேவனிடத்திற்கும் பிரவேசிப்பேன். அவன் என்ன வெளிச்சம் இருக்கு? என் தேவன் எனக்கு ஆனந்த மகிழ்ச்சியாக இருக்கிறார். ஐயா, அவர் ஆனந்தமான மகிழ்ச்சியை தருகிற தேவன் அல்ல, அவரே ஆனந்த மகிழ்ச்சி. <laughs> அல்லேலூயா. அதனாலதான் அந்த தலைப்புக்கு என்ன பேர்? ஆன்மீக ஆனந்தம். அது என்ன செய்யும் தெரியுமா? அவரையே நமக்குள்ள மகிழ்ச்சியாக வைத்திருக்கிறது அருமையானவர்களே. அதனாலதான் அவன் சொல்றான், ஆண்டவரை எது போனாலும் பரவாயில்ல, உற்சாகமான ஆவி என்னை விட்டு போயிடக்கூடாதுங்கிறான். இந்த அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆனந்த மகிழ்ச்சியா இருப்பது எப்படி என்று சொல்லி அவனிடத்திலிருந்து கற்றுக்கொள்ள போறோம். சரிங்களா? ஆமென். ஏன் இந்த ஆனந்த மகிழ்ச்சி உங்களுக்கு தேவை என்றால், இந்த ஆனந்த மகிழ்ச்சியை இந்த நாள்ல இருந்து அடுத்த லெவல்ல நீங்க அனுபவிக்க போறீங்க. பிசாசானவன் எந்த ரூபத்திலும் உங்களிடத்துல வரமாட்டான் அருமையானவர்களே. யார் யாரெல்லாம் இந்த ஆனந்த மகிழ்ச்சியை அனுபவித்தார்களோ அவர்களிடத்துல பிசாசு போகவே இல்லை. பூட்டி வச்சிருக்கான் பிசாசு சிறைச்சாலைக்குள்ள, டஞ்சனுக்குள்ள, காயங்களோடு. உள்ள என்ன செய்யறாங்க? அது என்ன மகிழ்ச்சி? ஆனந்த மகிழ்ச்சியை பவுலும் சீலாவும் என்ஜாய் பண்ணாங்க. சிறைச்சாலை கதவு தானாக திறந்தது. அந்த இடத்த வக்கேட் பண்ணிட்டான் பாருங்க பிசாசானவன். அதைத்தான் என்னுடைய பிள்ளைகளாகிய நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் அருமையானவர்களே. அப்போ முதலாவது பாருங்க, அந்த தாவீது எப்பொழுதும் தேவரகமான மகிழ்ச்சியை அனுபவிக்க முதலாவது காரணம், என் தேவன் எப்பொழுதும் என்னோடு கூட இருக்கிறார், எனக்கு முன்பாக இருக்கிறார். அவர் என்ன செய்ய மாட்டார்? என்னை விட்டு தூர போக மாட்டார். அதை நான் உங்களுக்கு வாசிக்கட்டுமா? சங்கீதம் 16:8 மற்றும் 9 வசனங்கள். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. ஆகையால் என் இருதயம் பூரித்து என் மகிமை களி கூர்ந்தது, என் மாம்சமும் நம்பிக்கையோடே தங்கியிருக்கு. பாருங்க, எதனால என் இருதயம் பூரிக்கிறது, எதனால நான் களி கூறுகிறேன்னு தெரியுமா? எப்பொழுதும் அவர் என்னோடு கூட தான் இருக்காப்பா.
என் பக்கத்திலே தான் இருக்கிறார். எத்தனை பேர் புரியுதுங்க? அருமையான தேவர்களே, அவர் உங்களை விட்டு விலகுவதில்லை, உங்களுடைய இடையில விட்டுட்டு போகிற தேவனும் அல்ல. அருமையானவர்களே, தாவீதுக்கு அருளப்பட்ட கிருபையைத்தான் ஏசாயா எழுதுறாங்க. நமக்கு அதை விட பெரிய கிருபை. தாவீதுக்கு என்ன கிருபை? தேவன் தாவீதோடு கூட தான் இருந்தார். புதிய ஏற்பாட்டில் வாழுகிற நமக்கு தேவன் நம்மோடு கூட இல்லை, நமக்கு உள்ளேயே வாசம் பண்ணுகிறாரே. அப்போ அவருடைய அந்த தெய்வீக பிரசன்னம் நம்மோடு இருக்கிறதை யார் யாரெல்லாம் அறிந்திருக்கிறார்களோ அவர்கள் ஆன்மீக ஆனந்த களிப்பாடுவார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர்கள் எதை அறிந்து கொள்ளுவார்கள்? எனக்கு ஆதாரமே அவர்தான்ப்பா, என்னுடைய ஆனந்தமாக இருக்கிற கர்த்தரை நான் ஸ்தோத்தரிப்பேன் என்று சொல்லுவார்கள். எத்தனை பேர் அப்படிப்பட்ட மேலான வாழ்க்கைக்கு என்னோடு இணைந்து கொள்ள போகிறீர்கள் அருமையானவர்களே? அந்த relationship that makes everything possible. Hallelujah. ஓ, அவனுடைய அறிவை பாருங்கங்க. அவர் என்னை விட்டு தூரமே போக மாட்டார்ப்பா. நான் சில தவறு செய்கிறேன், அப்பொழுதும் அவர் என்னை விட்டு விலகுவதும் இல்லை, என்னை உயர்த்தாமல் விடவும் மாட்டார் என்று தாவீதுக்கு இருந்த அறிவு இந்த நாளில் உங்களுக்கு உண்டாகட்டும். இரண்டாவது காரணம், அந்த ஆன்மீக ஆனந்தத்தை அளவில்லாமல் அவன் அனுபவிக்க அவனுக்கு இருந்த ரெண்டாவது அறிவு என்ன தெரியுமா? எங்கள் அப்பாவுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும். சொல்லுங்க, எங்கள் அப்பாவுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும். எனக்கு தெரிஞ்சு 1% விசுவாசிகள் கூட இதை நம்புறதில்லை. அவருக்கு என்ன பிடிக்காது என்கிற பொய்யைத்தான் நம்புகிறீர்கள் அருமையானவர்களே. நான் அதை வாசிக்கிறேன் உங்களுக்கு. அங்கே சங்கீதம் 18:19, Psalm 18:19, அவர் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என்மேல் பிரியமாய் இருந்தபடியால் என்னை தப்புவித்தார். I'm so clear about this. Are you so clear about this? In what? உங்க அப்பாவுக்கு உங்களை ரொம்ப பிடிக்குங்க, ரொம்ப பிடிக்குங்க. ஒரே ஒரு காரணம், நீங்கள் அவருடைய பிள்ளையாக, அவருடைய குடும்பத்திலே அவருடைய மகனாக மகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாயே. இதை வலியுறுத்துவதற்கு தானே அந்த இளைய குமாரன் கதையை சொல்றாரு, நல்ல தகப்பன் கதையை சொல்றாரு. ரெண்டு பேர் இருந்தாங்கப்பா. இளையவன் எல்லா சொத்து ஆஸ்தி எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் வேசிகளிடத்துல வேஸ்ட் பண்ணிட்டான். ஆனாலும் அன்பு மாறவில்லை. நாற்றம் எடுக்கிற பன்றியை மேய்த்து கொண்டிருந்தான். அந்த நாற்றத்தோடு வந்தான். அப்பாவுடைய அன்பு மாறவில்லை. அது என்ன நாற்றம்? பாவமாகிய நாற்றம்.
நீ என்னோடு சேர்ந்து சொல்லுங்கள் அருமையானவர்களே. நான் 200% சொல்ல முடியும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற மகனே மகளே, உன்னை உங்கள் அப்பாவாகிய தேவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு காரணம் சொல்லட்டா? ஆகையினால்தான் இந்த செய்தி உனக்கு புரியுது. உனக்கு ஒன்று புரியலை. என்ன புரியலை தெரியுமா? எப்படி என்னை போய் தேவன் நேசிப்பார்? ஐயா, அதுதானே நம்ப முடியாத நல்ல செய்தி. அதுதானே எல்லா ஜனத்துக்கும் உண்டான மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நல்ல செய்தி. நல்லவர்களை மாத்திரம்தான் பிடிக்கும்னா இயேசு கிறிஸ்துவை தவிர வேற ஒருவரும் தேவனுக்கு பிடிக்காதுங்க. நல்ல செய்தி என்ன தெரியுமா? எல்லா மனுஷனுக்கும் நல்ல செய்தி. என்ன செய்தி? யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்களோ அத்தனை பேரையும் ஆண்டவருக்கு ரொம்ப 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 பிடிக்கும். இதில் ஒரு சின்ன டிப்ஸ் கொடுக்குறேன். ஆண்டவருக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் ஆதலால் நீயும் உன்னை நேசிக்க பழகு மகனே. உன்னை குறித்து திருப்தியாக இரு. உன்னை குறித்து நீ ஆனந்த களிப்போடு இரு. ஏன்? அவரே உனக்கு மகிழ்ச்சியாக உனக்குள்ளே வாசம் பண்ணுகிறாரே. மூன்றாவது, தாவீதுக்கு இருந்த அறிவு பாருங்களேன். பழைய ஏற்பாட்டு அவன் சொல்றாங்க, என்னால் அதை விளங்கிக் கொள்ளவே முடியவில்லை அருமையானவர்களே. நான் ஒரு படம் பார்த்தேன் பாருங்க. என்ன படம் தெரியுமா? ஹவுஸ் ஆஃப் டேவிட், ஆங்கிலத்தில் வந்திருக்கு, கண்டிப்பாக பாருங்கங்க. கோலியாத்தை சந்திக்க அந்த நாள் வருவதற்கு முன்பதாகவே, அல்லது சாமுவேலால் அபிஷேகம் பண்ணப்படுவதற்கு முன்பதாகவே அவனுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்று அழகாக எழுதியிருக்காங்க. காட்டுக்குள்ள மரத்தில் சாஞ்சிட்டு ஆண்டவரை பாடிட்டே இருக்காங்க. அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கான். அவனுக்கு என்ன தெரிஞ்சிட்டு, அவர் எனக்குள்ளே எப்படி இருக்கிறார், எனக்கு ஆனந்தமாக இருக்கிறார். எங்கள் அப்பாவுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், அவர் என்னை விட்டு விலகுவதும் இல்லை, என்னை கைவிடுவதும் இல்லை. இதெல்லாம் அறிஞ்சிட்டு நாலாவது எதை அறிந்திருந்தான் பாருங்கள். அங்கே சங்கீதம் 32வது சங்கீதம் 1 மற்றும் 2வது வசனங்கள், Psalm 32 verses from 1. எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ. பாருங்க, அவனுக்கு என்ன ரெவலேஷன்? கர்த்தர் சிலருடைய பாவங்களை மன்னிச்சிட்டாரு. அந்த சிலராகிய சின்ன கூட்டத்தில் நான் இருக்கிறேன், என்னுடைய பாவங்களை அவர் மூடிட்டாரு, கண்டுக்க மாட்டாரு. இரண்டாவது வசனம், என்னுடைய அக்கிரமத்தை அவர் கன்சிடர் பண்றதே இல்லைங்க. இன்றைய சபைக்கு தேவையான ஒரு வெளிச்சங்க. ரோமர்ல பவுல் இதை கோட் பண்றார். யாருடைய பாவங்களை அவர் எண்ணாது இருக்கிறாரோ, யாருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டதோ, யாருடைய பாவங்களை அவர் கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்களோ அவர்கள் தாங்க நாம.
உங்கள் பாவத்தை மாத்திரம் அவர் கண்டுக்கிட்டா என்னத்துக்கு ஆவீங்க? அப்படி யோசிங்க, அப்போ உங்கள் மைண்டுக்கு புரியும். நீங்கள் அக்கிரம சிந்தையோடு இருக்கிறீர்கள். என்னிடத்தில் அநேக குறைகள் இருக்குதுங்க. குறையுள்ளவர்களை அவராலே நேசிக்க முடியாது என்றால் என்னாலே இப்படி பிரசங்கிக்க முடியாது. பாவிகளிலே பிரதான பாவியாகிய பவுலையும் அவர் நேசித்தாரே, பல முறை மறுதலித்த பேதுருவையும் நேசித்தாரே, உன்னை நேசிக்க மாட்டாரா மகனே மகளே? ஆட்டிடையனுடைய அறிவு பாருங்கங்க. எப்போ என் பாவத்தை அவர் மூடிட்டாரு, என் மீறுதலை மன்னிச்சிட்டாரு. இந்த வெளிச்சம் உங்களுக்கு இருக்கா? ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். நம்முடைய தலையெழுத்தே எப்பொழுதும் ஆனந்தமான வாழ்க்கை தான். அதற்கு சோர்ஸாக, அதற்கு காரணராக எனக்கு ஆனந்தமாக இருக்கிற தேவன் எனக்குள்ளே உண்டு. ஹல்லேலூயா. அவர்தான் ஆனந்தம், அவர்தான் என் பரிசுத்தம், அவர்தான் என் நீதி, அவர்தான் என்னுடைய பரிபூரணம், அவர்தான் எனக்கு தேவபலன், அவர்தான் என்னுடைய ஞானம். இயேசு உன் தகுதி, இயேசு உன் ஞானம், இயேசுதான் உனக்கு எல்லாம் எல்லாம். இயேசு உன் பரிசுத்தம், இயேசு உன் ஆனந்தம், அவரே உனக்கு எல்லாம் எல்லாம். எனவே என்ன காரணம்? பழுதொன்றுமே உன்னில் இல்லை. எப்படி? இயேசுவே உனக்கு எல்லாமானார், கவலையொன்றும் உனக்கு இல்லை. ஏன் தெரியுமா? அவரே உனக்கு ஆனந்தமானார். இயேசு உன் ஆனந்தம், இயேசு உன் சமாதானம், இயேசுதான் உனக்கு சந்தோஷமே. ஐயா இப்படி பாடுங்கங்க. நான் வேதத்தை விட்டு வெளியே போறதில்லை. சிலர் அதிர்ச்சியோடைய செய்தியை கேட்குறாங்க. ஒரு பாஸ்டர் அழைக்கிறார், பிரதர் உங்கள்கிட்ட எப்படியாவது ஒரு குற்றம் கண்டுபிடிக்க வேண்டும் என்று 10 செய்தியை கேட்டேன். நீங்கள் எல்லாமே பைபிளில் இருந்தால் பேசுகிறீங்க. எது பைபிளில் இருக்குது? இயேசுவே நமக்கு பரிசுத்தமாக இருக்கிறார், இயேசுவே நமக்கு நீதியாக நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார், இயேசுவே ஞானமாக வாசம் பண்ணுகிறார், இயேசுவே என்னுடைய மீட்பாக இருக்கிறார், இயேசுவே என்னுடைய நீதியாக இருக்கிறாருங்க. ஆகையினால தான் தைரியமாக பாடுற, ஓட்ட பழுது ஒன்றும் இல்லை மகனே. பிசாசுக்கு இடம் கொடுக்காதீங்க. அப்பொழுது நீங்களும் இந்த ஆனந்த துள்ளல் போடுவீர்கள், ஆனந்த குளியல் குளிப்பீர்கள். என்ன வந்தாலும் ஆனந்தம், என்ன வந்தாலும் ஆனந்தம், அவரே என் ஆனந்தம். ஐயா அவர் தாங்க ஆனந்தம். ஹல்லேலூயா. Oh thank you Lord for your goodness. கர்த்தரை தெய்வமாக கொண்டாட நாம் ஒன்றாக இணைக்கப்பட்டிருக்கிறோம் அருமையானவர்கள். பல வசனங்கள் இருக்கு பாருங்களேன். அடுத்தது அவனுக்கு என்ன அறிவு இருந்தது தெரியுமா?
சந்தோஷமா இருக்க. 100வது சங்கீதம் 2வது வசனம் நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். 100வது சங்கீதம் 2வது வசனத்திலே, மகிழ்ச்சியோடே கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடே அவர் சந்நிதி முன் வாருங்கள். அது என்ன அறிவு? சந்தோஷமா இருக்கிறது தான் என் தலையெழுத்து என்கிற அறிவுங்க. இது அறிஞ்சிருந்தான் பவுல். சந்தோஷமாயிருங்கள், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். ஐயா, இந்த ஆட்டு இடையனுக்கு அந்த எது கிடையாது தெரியுமா? இயேசுவாகிய சந்தோஷம் கிடையாது. இயேசு என்ன சொன்னார்? என்னுடைய சந்தோஷத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன்னாரு. அந்த சந்தோஷத்தை பற்றி அவனுக்கு அறிவு கிடையாது. ஆனாலும் அப்பொழுது அவனுக்கு இருந்த வெளிச்சம் என்னன்னா, மகிழ்ச்சியோட நான் கர்த்தருக்கு ஆராதனை செய்வேன், ஆனந்த சத்தத்தோடே அவருடைய சந்ததி முன் வருவேன். The knowledge of the shepherd boy. அடுத்து அவனுக்கு என்ன அறிவு இருந்தது தெரியுமா? நன்றி அறிதல் உள்ள மனம் தேவை என்கிற அறிவு இருந்தது. 2 சாமுவேல் 7வது அதிகாரம் 18வது வசனம். அப்பொழுது தாவீது ராஜா உட்பிரவேசித்து கர்த்தருடைய சமூகத்திலிருந்து, கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம். நீங்க தாங்க என் வீட்டையும் என்னையும் காப்பாத்துறீங்க. 2025வது ஆண்டு முழுவதும் 365 நாட்களும் உங்களுக்கு உங்கள் லங்ஸ் வேலை செஞ்சது பாருங்க, அதற்கு நன்றி சொன்னீர்களா? உங்களுடைய ஹார்ட் அடிக்குது, அதுக்கு நன்றி சொன்னீர்களா? நீங்க தங்குறதுக்கு ஒரு பாயும் தலையணை இருக்கு, அதற்கு நன்றி சொன்னீர்களா? பங்களா வந்துருமே. நன்றி சொல்லாமல் இருக்காதீர்கள் அருமையானவர்களே. அல்லேலூயா. அப்புறம் அவனுக்கு ஒரு அறிவு இருந்தது பாருங்க, நாயும் பேயும் இல்லப்பா, நன்மையும் கிருபையும் தான் என்னை தொடரும். அங்கே சங்கீதம் 23:6 சொல்றான், நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். ஹல்லேலூயா. அந்த நாலேஜ் உங்களுக்கு வரட்டும் அருமையானவர்களே. ஆனந்த களிப்புதான் என் தலையெழுத்து என்கிற அறிவு இருந்தது. சங்கீதம் 30:11 சொல்லுகிறார், என் புலம்பலை மாற்றினே. சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ள JASS Ministries YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க. ஆமாம், உங்களுக்கு பிரச்சனை ரொம்ப இருக்குதா? டெய்லி 4 செய்தி கேளுங்க. 10 நாளில் பிரச்சனை தீர ஆரம்பிச்சிடும். நீங்கள் 100 செய்தி கேட்கும்போது அங்கே ஒரு பிரச்சனை இருக்காதுங்க. ஏன்? மேஜிக்கெல்லாம் கிடையாது. நீங்கள் சத்தியத்தை சரியாக அறியும் பொழுது, ஓ, தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற மேலான ஆசீர்வாதங்களை விசுவாசிப்பீர்கள். உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குயின்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள்.